Upcoming episode of brother sister fight and how to handle Narmada in Manamagalevaa serial. Share your untold memories with Sandra அக்கா. நீங்கள் சாண்ட்ராவை மிஸ் பண்ணுறீங்களா? ஹாய் அண்ணா, உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா? மணிமாலா, விக்கி உங்கள் ஸ்மைல் தான் ஹைலைட். இப்படி மொரட்டு பீஸாக இருக்கீங்க, கொஞ்சம் ரொமான்டிக் பீஸாக மாற்ற சொல்லுங்கடா. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ், ஆஃப்டர் லாங் டைம் இந்த ஒரு question and answer, ask me a question அந்த ஒரு வீடியோக்குள்ளே இருக்கும். இதில் எப்படின்னா வந்து லைக் நான் உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணணும்னு நினச்ச நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கீங்க. So I am eagerly to answer for that question. So ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ரொம்ப வளவலன்லாம் பேச தேவையில்ல. Okay, let's come. நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு ஆஸ்க் மீ கொஸ்டின் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய ரிப்ளைஸ் வந்திருக்கு. அதில் நான் செலக்ட் பண்ணி எனக்கு பிடிச்ச கொஸ்டின்ஸோட ஆன்சர் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, ஸ்னேகா செல்வம், அதிகமாக ஹர்ட் ஆகுறது எதுக்கு, யாருனால? ஹர்ட் ஆகுறது இந்த சீன்லாம் வந்து முன்னாடியே போயிடுச்சுங்க. லைக் த்ரூ மெச்சூரிட்டி இப்போ ரொம்ப மாறிட்டேன். லைக் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹர்ட் ஆவேன், ஃபேமிலி கிட்ட ஹர்ட் ஆவேன், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுனாலும். பட் இப்போலாம் அந்த இதெல்லாம் இல்லை. லைக் எப்படின்னா, நீ வரியா வா, பேசுறியா பேசு, பேசலையா பேசாத. லைக் நம்ம யாரையும் எதிர்பார்க்குறதும் இல்லை, லைக் எதிர்பார்க்குறதும் இல்லை, யார்கிட்ட இருந்தும் எதுவும் நம்ம வேணும்னு நினைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டாலே ஹர்ட் ஆகுறது கம்மியாகிடும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நான் ஹர்ட் ஆகுறதே கம்மி, அதனால் அது யாருனாலன்றது எதுவுமே இல்லை, அதான் ஆன்சர். அதுக்கப்புறம் Santhanam, love marriage or arrange மேரேஜா ப்ரோ? அது மேரேஜ் பண்ணுற டைமில் தான் தெரியும், அது சீக்ரெட். ஆல்பர்ட் புகழ், நீங்கள் ஒரு நல்ல நடிகர், நல்ல நடிக்க தெரிந்தவர், வாழ்த்துக்கள். Thank you so much Albert, thank you so much. TVM Thiru, upcoming episode of brother sister fight and how to handle Narmada in Manamagalevaa serial. எப்படி சொல்கிறது, ஆக்சுவலி இந்த சீரியல் வந்து ஒரு ஃபன்னான ஒரு காமெடி ஜானர். நீங்கள் வந்து என்னோடய சிஸ்டர்ஸையும் சரி எங்களோட ஃபேமிலியை நீங்கள் வந்து வில்லனாலாம் பார்க்க வேண்டாம். அவங்களாம் வந்து ஒரு ஜாலியான ஒரு இம்மெச்சூரிட்டியான ஒரு சில விஷயங்கள் பண்ணுற ஒரு கேரக்டர்ஸ். லைக் இம்மெச்சூரிட்டியும் சொல்ல முடியாது, லைக் இந்த துரு துரு ஜாலியாக லைக் அந்த மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு சிஸ்டர்ஸ், அந்த மாதிரி ஒரு இதுதான். அண்டு அது இது எப்பயுமே நம்ம லவ்ல இது ஃபைட்டில் ஸ்டார்ட் ஆனால் தானே அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டேஜாக மாற முடியும். ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து சேர்ந்துட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால தான் அது இதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் எபிசோட்ஸ்லாம், நீங்கள் பாருங்கள். And attitude Priya, hi Vicky bro, I am Priya, your big fan from Tamil Nadu. Thank you so much Priya, thank you so much.
Poorani, please Insta live வாங்க நீங்களும். நீங்களும் சாண்ட்ராவும். <laughs> சாண்ட்ரா கேரளாவில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஒருவேளை அவங்க இங்கே வந்தாலும் நான் அங்கே போனாலும் இன்ஸ்டா லைவ் வரும். ஓகே. பிரியமான தோழி 2 வருமா ஆதிரா? அது ப்ரொடக்ஷனும் சேனலும் டிசைட் பண்ணாங்கன்னா வரும், இல்லைன்னா வராது. <laughs> ஆதி அண்ணா, how are you? ఎలా ఉన్నారు? Missing you and Pavi very badly on screen. Thank you so much. நானும் ஆதியாக உங்கள் எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுறேன். ஆனால் உங்கள் ஃபேவ் சாங் என்ன? ஃபேவரட் சாங் வந்து எனக்கு வந்து முன்பே வா சாங் பிடிக்கும். அண்டு பழைய சாங்ஸுன்னு வந்து லைக் 90s சாங்ஸ்லாம் வந்து எப்படின்னா பூவே செம்பூவே அந்த சாங், அதுக்கப்புறம் வந்து ராஜராஜ சோழன், இந்த சாங்லாம் எனக்கு பிடிக்கும். Your native place smart Banu. Chennai தான், நான் நேட்டிவே சென்னை தான். Which character you like more Aadhi? Aadhi or Kathir? Butterfly girl. எனக்கு வந்து லைக் எப்படின்னா ரெண்டுமே different different genre of characters. Aadhi character வந்து நான் என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. Because Aadhi character தான் இன்னமும் மக்களோட மனசுக்குள்ளே இருக்குது. கதிர் இன்னும் நான் இன்னும் உள்ளே போகலைன்னு நினைக்கிறேன். Because அந்த கேரக்டர் கொஞ்சம் கோவமான அடவடித்தனமான ஒரு கேரக்டர். ஆதி கேரக்டர் வந்து அவன் தானே அந்த ஃபுல் டோட்டல் எல்லா எமோஷன்ஸையும் கேரி த்ரூ பண்ண கேரக்டர். எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு I love always ஆதி. எனக்கு அந்த ஆதின்ற கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். பட் கதிர் கேரக்டர் வந்து இப்போ எப்படி இருந்தாலும் ஃப்யூச்சரில் வேறு மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் பார்க்கும்போது அது கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும், நீங்களும் லவ் பண்ணுவீங்க. Recent favourite song. Recent favourite song வந்து நம்ம தளபதியோட சின்ன சின்ன கண்கள் வாய்ஸில் ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சி. அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரியலி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு feel. And your favourite hero and heroine 80s 90s. Favourite hero heroine 80s 90s. எனக்கு ஆக்சுவலி ஜோ மேம் ரொம்ப பிடிக்கும், சிம்ரன் மேம் ரொம்ப பிடிக்கும். அவங்க 80s 90s ஆடா? ஆ ஆ 90s அவர் சொல்லிட்டார் போல். 80s 90s எனக்கு ஜோ மேம்ஸ் இது மேம் பிடிக்கும். அண்ட் வந்து ஹீரோன்னு பார்த்தா எனக்கு வந்து Rajini sir, Kamal sir and Vikram sir. எனக்கு விக்ரம் சார் ரொம்ப பிடிக்கும் அந்த டைமில். அண்ட் அர்ஜுன் சார். ஸோ இந்த இவங்கெல்லாம். அப்புறம் சுஜித்ரா, உங்ககிட்ட என்ன கொஸ்டின் கேட்கறது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கிட்டேயே உங்களுடைய ட்ரீம் சக்ஸஸ் ஆகட்டும் Vicky. Oh, thank you so much. நீங்கள் கொஸ்டின் கேட்கலனாலும் பட் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு வந்து விஷ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. கேரளா ஷூட்டிங் எங்கே? Love from Karnataka, big fan of Aadhi. Yeah, நான் கேரளாவுக்கு வந்து ஆக்சுவலி நான் ஒரு ஷூட்டுக்காக, மூவி ஷூட்டுக்காக போனேன். ஜஸ்ட் ஒரு சின்ன கேமியோ. ஸோ எர்ணாகுளத்தில் வந்து போயிருந்தேன். ஸோ அதுதான் இது. And thank you so much Hashiya Siraj, thank you so much. அண்ணா ரொம்ப நாள் ஆச்சு, how are you doing? <laughs> Admirable, I am doing good. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Can you give me an advice to achieve the goal which have followed in your life? Yes, நான் அட்வைஸ்லாம் சொல்லலை, ஜஸ்ட்டு நான் வந்து எனக்கு நடந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். ஓகே, நான் அந்த ஒரு 7 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னியில் நான் வந்து வில்லனாக போகும்போது அந்த டைமில் நான் நினைப்பேன், இதே செட்டில் நான் வந்து ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதே செட்டில் அதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். அண்டு நான் பைக்கில் போகும்போது நான் நினச்சிருக்கேன், இந்த செட்டில் நான் கார் வாங்கிட்டு நான் வருவேன் ஃப்யூச்சரில் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதே வருஷம் எண்டில் நான் கார் வாங்கினேன், அதே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனேன். ஸோ நீங்கள் எதை மனசார நினைக்கிறீங்களோ, நினச்சா மட்டும் போதாது. லைக் இந்த கன்சிஸ்டன்சின்னு ஒரு வேர்டு இருக்குல்ல, அந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியம். லைக் நம்ம லைஃப்பில் வந்து சடனாக நம்ம மனசு தளர விடுற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம், நமக்கு எந்த ஒரு அப்ரிஷியேஷனும் கிடைக்காது. ஒரு சில பேர் எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவங்க நேரம் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு நம்மளை விட ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் ஆனால் அவங்களுக்கு எல்லா அப்ரிஷியேஷனும் கிடைக்கும். ஆனால் அதை நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், போடா என்னடா இது இவ்வளோ தூரம் பண்ணுறோம், ஆனால் அவனுக்கு எல்லாமே கிடைக்குது, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம்ல. அந்த ஒரு விஷயம் மட்டும் விடக்கூடாது. லைக் ஏன்னா everything was counting. Okay, நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு எத்திக்ஸோட நல்ல விஷயமும் அது கவுண்ட் ஆகும். ஒன் டே அது வந்து உங்களுக்கு பே ஆஃப் பண்ணும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு அது வந்து பலன் கொடுக்கும். அதை நான் நம்புகிறேன். இப்போ வரைக்கும் நான் நம்பிகிட்ருக்கேன். நான் டெய்லி இப்போ கூட எனக்கு வந்து என்னை விட நான் மற்றவங்கள யாரும் கம்பேர் பண்ண மாட்டேன். நான் டே பை டே எப்படி நான் வந்து என்னோடய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன், என்னோடய ஆக்டிங்கில் என்னோடய ஸ்கில்லை நான் வந்து என்னென்ன புதுசாக கற்றுக்கிறேன், என்னென்ன புதுசாக நான் வந்து செல்ஃபாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நான் கொஞ்சம் என் வேலையை மட்டும் பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன்னு நினைக்கிறேன். <laughs> இதுதான், இது அட்வைஸ் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். Yeah, Rajeshkumar handsome hero, <laughs> thank you so much. And உங்களுக்கு என்ன கேம் விளையாட பிடிக்கும்? பிரதீப் தோனி. எனக்கு அதான் நீங்களே தோனிலாம் பேர் வச்சுருக்கீங்களே, <laughs> கிரிக்கெட் தான். Cricket and right hand batsman and spin bowler, right hand spin bowler. And Ramesh dear, உங்கள் birthday date July 27. Share your untold memories with Sandra அக்கா. நிம்ப். <laughs> அன்டோல்டு ஸ்டோரி மெமரிஸ், அன்டோல்டு மெமரிஸ்னால் என்ன? ஏகப்பட்டது இருக்கே. ஒன்று பண்ணலாம், நானும் சாண்ட்ராவும் சேர்ந்து இந்த கொஸ்டினையே வந்து லைக் டைட்டிலாக வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். அந்த வீடியோவில் வந்து ஃபுல் அலப்புறையும் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே, ஏன்னா அது நிறைய இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அண்டு நீங்கள் சாண்ட்ராவை மிஸ் பண்ணுறீங்களா? சேம் நிம்ப். எஸ், லைக் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். லைக் ஒரு ப்ராஜெக்ட் 2 இயர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்து ரொம்ப லைக் ஒரு குட் சோல் ஷீஸ். ஸோ அதனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் நானும் அவங்களும் சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அது உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். Will wait and watch. And Harima Gopal, Vicky Anna tell my name one time Anna, my name Harishma, I am big fan of you. Hi Harishma, thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. Be happy, all the best.
ஹாய் அண்ணா, உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா? அட என்னம்மா இப்படி சொல்லிட்டேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாரு, உனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். எனக்கு மேரேஜ் ஆக இன்னும் ஒரு அதுவாக நடக்கும், எப்படி நம்ம லைஃப்பில் எல்லாமே அதுவாக நடக்கும்ன்ற மாதிரி அதுவாக நடக்கும். அப்புறம் வந்து தளபதி உயிரே, hi Thangam, how are you, love you lots Vicky and Aadhi அண்ணன், how are you, thank you so much, thank you thank you, ரொம்ப நன்றி. அண்ட் இன்ஸ்டாகிராமில் நிறைய இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்குது. பட் நான் யூடியூப்லேயும் வந்து இதுக்கு முன்னாடியே நான் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தேன், அதுலேயும் ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்குது, அதையும் நான் ஆன்சர் பண்ணிடுறேன் இதே வீடியோவில். அடடா பயங்கரமாக இருக்கே. ஆல்வேஸ் இந்த ஆதி பவி ஆதி பவி இன்னும் நீங்கள் எல்லோரும் பிரியமான தோழியை மறக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் ஆதியை வந்து இந்த லெவலுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது நான் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சனோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வருது. Thank you so much. Sheeba Mickey, hi bro, நீங்களும் பவியும் சேர்ந்து சீரியல் பண்ணுங்கள் ப்ளீஸ், மிஸ் you. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பண்ணுறோம். Okay, and so happy to see you pairing with Harika. Wish you in future project also doing with pretty heroines like Delna, Alia, Preeti Sharma and Gabi Sohana, Christiana Francis. Yeah, thank you so much. And நான் ஹாரிகா கிட்ட நான் உங்களோட விஷயம் நான் சொல்லிடுறேன். அண்ட் எஸ், ஃப்யூச்சர் ப்ராஜெக்டில் இவங்க கூடலாம் ஒர்க் பண்ண முடிஞ்சால் ஷுவர் ஒர்க் பண்ணலாம். And Shala, hi Vicky, how are you, I am your big fan. எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். Manamagalevaa serial daily miss பண்ணாமல் பார்க்குறேன். Kathir character super. Thank you so much, thank you so much Shala. First time நீங்கள் வந்து கதிர் கேரக்டர் சூப்பர் <laughs> சொல்லியிருக்கீங்கன்னா, கதிர் வந்து பயங்கர ஒரு மாதிரி அடாவடியான கோபமான ஒரு பையன் இல்லை, அதனால ஆதியை விட கதிரை வந்து யாருக்குமே அந்த லெவலுக்கு இன்னும் உள்ளே போகலைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. Sulfi Tabas, Manamagalevaa serial நாங்கள் நினச்சதை விட உங்கள் கதிர் கேரக்டர் செம்ம மாஸ் அண்டு சூப்பர்பாகவும் இருக்குது. என்னோடய 3 வயசு பொண்ணுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சீரியலில் உங்களை பார்த்தா அப்போது உங்களுக்கு ஆதி மாமான்னு கூப்பிட்டு டிவி முன்னாடி போய் நின்று உங்களை பார்ப்பாங்க. How sweet, <laughs> thank you so much. Actually there is one person இல்லை, இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஒரு குழந்தை வந்து டிவியை பார்த்துட்டு ஆதி மாமா ஆதி மாமான்னு சொல்லிட்டு சொன்னதை நான் பார்த்துருந்தேன். அவங்க எனக்கு வீடியோவாக சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. So thank you so much. அந்த குட்டி செல்லத்தை நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். அண்ட் அந்த செல்லத்தோட பேர் சொல்லுங்கள், நான் அந்த செல்லத்தை நான் விஷ் பண்ணுறேன். Okay, thank you so much. Yeah, Radhe Krishna. <laughs> Yes Vicky dear, ஒரு ஆஸ் அ ஒன் வீவராக நான் கேட்குறேன், பிரியமான தோழி part 2 with the same team with the same cast வருமா? கண்டிப்பாக வந்தால் நல்லது தான். அது வந்துச்சுன்னா நானும் சந்தோஷப்படுவேன். <laughs> நெக்ஸ்ட்டு எஸ் மலாட்டி ஜிவிடி, Radhakrishna, Vicky dear, it is always a pleasure to interact with you, to see your sweet smile always, as it is your asset. Question now. Are you an angry bird like Adi and Kadir, or very soft nature is in real? My guess is that you are a very very soft and happy smiling face. நான் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் தாங்க. அதான் நான் சொன்னேனே, லைக் ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கோவம் வரும். ரொம்ப லைக் கோவம் வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வரும். பட் இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. நான் கொஞ்சம் இப்போல்லாம் ரொம்பவே சாஃப்ட் ஆகிட்டேன். லைக் யாராவது வந்து சும்மா வம்பிழுத்தா கூட சரி ஓகே தம்பி நீ வளருப்பா போப்பா அப்படின்ற லெவலுக்கு ஆகிட்டேன். ஸோ அதுக்குன்னு நான் வந்து ஜென் மோடு சாமியாரெல்லாம் ஆகிட்டேன்லாம் நினைக்காதீங்க. அது த்ரூ மெச்சூரிட்டியில் அது வந்துருச்சு, என்னன்னு தெரியல. இப்போலாம் அதிகமாக கோவம் வர மாட்டுது. Because லைஃப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயந்தான். லைக் கதிர் ஆதி லெவலுக்குலாம் நான் வந்து கோவப்படுற கேரக்டரே இல்லை. அது ரொம்ப ஓவராக இருக்குது. பட் ஆனால் அந்த லெவலுக்கு நான் கோவப்பட மாட்டேன். Yes. I'm from Sri Lanka. உங்களோட ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் நான் பார்த்துருவேன். ஆதி பவி பேர் க்யூட்டாக இருக்குது. Manamagale Vaa serial very nice. Thank you so much Hafa, thank you so much. உங்கள் நியூ ப்ராஜெக்ட்டுக்கு என்னோடய விஷஸ். உங்கள் ஆக்டிங் சூப்பராக இருக்குது மணமகளே வா சீரியலில். அண்ட் உங்கள் மேரேஜ் அப்டேட் பண்ணுங்கள். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க. ஃபாத்திமா. கண்டிப்பாக ஃபாத்திமா. ஃபாத்திமா மெஹந்தி ஆர்டிஸ்ட். கண்டிப்பாக ஃபாத்திமா, ஒரு நாள் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன். And thank you so much for your wish. And என்னை வந்து என்னோடய ஆக்டிங் நல்லா இருக்குன்னு என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And Vicky, plan for subscribers fans meet, when we <laughs> all going to meet and post more reels. Hope you soon got a chance to big screen all the Soundarya. Soundarya, thank you so much for this question. Like இந்த மாதிரி யாருமே என்கிட்ட கேட்டதில்லை. பட் உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து உங்கள் எல்லாரையும் நான் பார்க்கணுன்னு ஆசை தான். பட் ஆனால் ஃபேன்ஸ் மீட் அந்த லெவலுக்குலாம் இல்லை. அந்த லெவலுக்கு நான் இன்னும் வளரலன்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் எல்லாருமே நான் அந்த அளவுக்கு நினைக்கிறீங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து லைவ் வரேன். நான் நிறைய டைம் லைவ் வரேன். அண்டு நான் ஏதாவது ஊருக்கு வரும்போது நான் எங்கேயாவது டெம்பிள்ஸ்லாம் அதிகமாக போவேன். அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து பாருங்கள். Okay, and thank you so much for this. And movie big ஸ்க்ரீனுக்கு வந்து I am waiting. நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டுட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு கேரக்டர், ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் கேரக்டராக இருந்தாலும் ஒரு இம்பேக்டான ஒரு கேரக்டராக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டராக அந்த மாதிரி ஒரு ரோலில் நான் எல்லாரையும் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் பிக் ஸ்க்ரீனில். ஓகே. செல்வி சுரேந்திரன், எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும் தம்பி. மணமகளே வா சூப்பர் ஆக்டிங் கதிர். கரெக்டான ஸ்டோரி சூஸ் பண்ணி சினிமாவில் சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகணும் தம்பி. Selvi Surendran, thank you so much brother. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் அதுக்கு தான் அந்த கரெக்டான ஒரு ஸ்டோரி, லைக் அதுக்குன்னு நம்மக்கிட்ட நிறைய ஸ்டோரிலாம் வரல. அப்படி வந்துச்சுனாலும் நான் ஆக்சுவலி நான் 2 மூவி நான் பண்ணேன். கோவிடுக்கு முன்னாடி நான் வந்து 2 மூவி நான் ஹீரோவாக பண்ணேன். பட் ஆனால் அது ரிலீஸ் ஆகலை. அந்த மூவிக்காக நான் ஒரு 1.5 இயர்ஸ் நிறைய வெயிட்லாம் ஏற்றி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அதான் லைக் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அது வந்து அந்த 1.5 இயர்ஸ் யூஸ் இல்லாமல் போச்சு. பட் ஓகே, பட் ஆனால் அதோட எனக்கு ஒரு விஷயம் வந்து என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு சேர்த்து வச்சு கிடைக்கும்ன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல படத்தில் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் ஒரு நல்ல ஒரு பேனருக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எஸ். மணிமாலா, விக்கி உங்கள் ஸ்மைல் தான் ஹைலைட். இப்படி மொரட்டு பீஸாக இருக்கீங்க, கொஞ்சம் ரொமான்டிக் பீஸாக மாற்ற சொல்லுங்கடா. யா, கண்டிப்பாக. ஆக்சுவலி நான் இதை சொல்லணும். கதிர் வந்து எப்படின்னா, லைக் கதிரோட கேரக்டர்னு நான் சொல்லணுன்னா வந்து is a very good person and very caring person. Like அவன் ஃபேமிலி, அவன் அக்கா தங்கச்சி, அவன் அம்மா அப்பா அண்டு தாத்தா பாட்டி, இவங்க தான் அவனோட உலகம். இவங்களுக்கு ஏதாவது ஒன்று, லைக் அவன் அக்கா தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஆகாதுன்றதுனால தான் அவன் அவ்வளோ கோவப்படுறான். அண்ட் அந்த கோவமும் நியாயம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் வந்து சாஃப்டாக மாறிடுவான். ஸோ அதுக்கு வந்து it will take some time. இல்லை, நான் உடனே உடனே நம்ம சொல்ல முடியாது ஒரு மூவி மாதிரி. It will take some time. கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே போகணும், கொஞ்சம் ஸ்டோரி நகரணும். அதெல்லாம் பண்ணும்போது அந்த கதிர் கொஞ்சம் மாற விஷயம் இருக்கும். அண்டு வந்து மொரட்டு பீஸ்லேருந்து ரொமான்டிக் பீஸாகவும் சேஞ்ச் ஆவான். அது நடக்கும். காதல் வந்து மோதலில் தானே ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி மோதல்ல இருந்து அது வந்து காதலாக மாறும். அந்த தருணம் வரும்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப லவ் பண்ணுவீங்க. ஏன்னா எல்லா விஷயமும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் அழகு ஆதி, I love you lot. உங்களை ஒரு தடவை பார்க்கணும். Divya, thank you so much Divya, love you lot, love you too. கண்டிப்பாக எங்கேயாவது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பேசுங்க. நானும் எங்கேயாவது வரும்போது நான் சொல்கிறேன். நான் ஸ்டோரி ஏதாவது போடுவேன். அந்த டைமில் நீங்கள் வந்து பார்க்குறது தான் பாருங்கள். Thirumal Shetty Thulasi, hi, so handsome brother. நீங்கள் எனக்கு ரொம்ப நீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சில்ட்ரன்ஸ்க்கு குட் கிஃப்ட்டு நீங்கள், காட் கிஃப்ட்டு நீங்கள், ரியல் ஹீரோ. எந்த விதமான கேரக்டர் ஆனால் உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி இருக்கிற ஆக்டிங் மேலே டெடிகேஷன். அப்படி ஆந்திராவில் உங்களுக்காக ஒரு அக்கா இருக்குது, நான் நல்லா இருக்கணும் தம்புடு. Oh sorry, <laughs> she's Andhra I think so. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கெலாம் வந்து ஒரு நல்ல கிஃப்டெல்லாம் கொடுக்குறீங்க, ஒரு ரியல் ஹீரோவாக இருக்கீங்க, அண்டு உங்கள் கேரக்டருக்கு பொருந்துகிற மாதிரி ஆக்டிங்லேயும் நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க, டெடிகேஷனாக பண்ணுறீங்க. ஸோ ஆந்திராவில் ஒரு அக்கா இருக்கேன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So thank you so much அக்கா.
Thank you so much Tirumala Steffi Thulasi அக்கா. ரொம்ப நல்ல Thirumal Shetty Thulasi, thank you so much அக்கா, ரொம்ப நன்றி. நான் ஆந்திரா வந்தால் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகே, லைக் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. Thank you so much. God உங்ககிட்ட மிஸ் பண்ண ஒரு விஷயத்த ஒன்று மட்டும் உங்களுக்கு தர சொன்னால் என்ன கேட்பீங்க? இல்லைங்க, காட் எனக்கு எல்லாமே கொடுக்குறாருன்னு நினச்சிருக்கேன். நினச்சி நான் எப்பயுமே நினைப்பேன். ஏன்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே ஒரு ஒரு விஷயமா நடக்கும். ஸோ காட் வந்து எப்பயுமே கொடுப்பாரு. அண்டு கொடுத்ததை நான் ரொம்ப ஹாப்பியாக நினச்சி வச்சுருக்கேன், ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். லைக்கு நான் மிஸ் பண்ண விஷயம்லாம் இல்லைங்க, இவ்வளோ விஷயம் எனக்கு கொடுத்துருக்காரு, அதுவே எனக்கு பெரிய விஷயம். லைக் ரெண்டு கை இருக்குது, கால் இருக்குது, பேச வாய் இருக்குது, நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கேன், நடிக்கிறேன், சாப்பிட்றேன், அண்ட் வீடு இருக்குது, ஒரு நல்ல ஃபேமிலி இருக்குது, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுவே போதும் தான். மிஸ் பண்ண நான் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். அண்ட் ஒரு விஷயம் நான் வந்து இதை மிஸ்ஸுன்ட்டு இல்லை, என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லுவேன். அப்பாவோட பாசம். எனக்கு அப்பாவோட பாசம் வந்து சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சதில்லை. ஆனால் என்னோடய அம்மா வந்து லைக் அப்பாவும் அம்மாவும் இந்த ஒரு விஷயம் கூட நான் எந்த ஒரு டைம்லேயும் நான் வந்து அந்த விஷயத்தை நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்கள் எல்லாரையுமே வளர்த்துருக்காங்க. நான் அதை பேசினா எமோஷ்னல் ஆகிடுவேன். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் என் லைஃப்பில் இது வரைக்கும் நான் மிஸ் பண்ணதுன்னு சொல்ல முடியாது. பட் மற்றவங்க எல்லாருமே வந்து டேட்ஸ்க்கு டேடு டேடுன்னு பேசும்போதெல்லாம் எனக்கு அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் வரும். எல்லோரும் ஃபாதர்ஸ் டேக்கு வந்து விஷ் பண்ணுவாங்க. நான் அன்றைக்கும் என் அம்மா கிட்ட தான் போய் ஹாப்பி ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லுவேன். ஸோ அதனால் she is everything to me. So இந்த கொஸ்டினுக்கு அதான் answer. Little princess kitchen, hi sir, நான் உங்கள் பிக் ஃபேன். பிரியமான தோழி, நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க? உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத இன்சிடெண்ட் என்ன? எஸ், நான் வந்து பிஇ ட்ரிபிள் முடிச்சிருக்கேன். I'm engineer. Engineering முடிச்சுட்டு நான் வந்து கோர் கம்பெனியில் ஆன் கேம்பஸில் செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு 6 months work பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன். யா, அண்டு உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ். என் லைஃப்பில் மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. லைக் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே யாருமே இல்லாமல் லைக் ஒரு சின்ன புள்ளியாக தான் வந்தேன். அண்டு இன்றைக்கி இருக்கிற எனக்கு ஸ்டேஜ் லைக்கு அங்கேருந்து இந்த ஒரு ஸ்டேஜ், இந்த கிராஃபையே நான் வந்து எனக்கு லைஃப்பில் நான் ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்பில் இருந்து இன்னும் நான் போகணும். ஸோ இந்த ஒரு ஜேர்னிக்குள்ளே ஏகப்பட்ட இன்சிடென்ட்ஸ், எனக்கு மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாமே சொல்லணுன்னா ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சொல்லணுன்னா அது நான் தனி ஒரு வீடியோ சொல்லணும். ஸோ நான் about my career, about my ஸ்ட்ரகிள்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட நான் தனியாக ஷேர் பண்ணுறேன் அந்த விஷயங்கள் எல்லாமே.
And Sandra Vicky live எப்போ வருவாங்க ரெண்டு பேரும்? வைஷக், கண்டிப்பாக வைஷா, வைஷா கே, எஸ், கண்டிப்பாக வைஷா கே. சாண்ட்ரா ஒரு வேளை இங்கே சென்னைக்கு வந்தாலும் நான் கேரளா போனாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய vlog பண்ணுறோம், வீடியோஸ் போடுறோம். ஓகே, யா, நீங்கள் எல்லோரும் ரொம்ப அதுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியுது. Okay, and Yathu kitchen, tell us your favourite place and what would you like to do on your free time? Next question வேறு கொஸ்டின், நெக்ஸ்ட் டைம் வேறு கொஸ்டின் கேட்குறேன். <laughs> யா யாத்து கிச்சன், ரெகுலராக நான் எப்போ கொஸ்டின் கேளுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் பயங்கரமாக கொஸ்டின்லாம் கேட்பீங்க. என்னோடய ஃபேவரட் பிளேஸ் வந்து ஆல்வேஸ் my bedroom and என்னோடய ஜிம் பிளேஸ், என்னோடய ஒர்க் அவுட் பண்ணுற பிளேஸ், அது எனக்கு favourite place. And early morning சன்ரைஸோட beach view, அந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவீங்க? ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவேன்னா, நம்ம கிடைக்கிற ஃப்ரீ டைமில் நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும், மனசார சிரிக்கணும்னு ஆசைப்படுவேன். அதனால் வந்து என் அக்கா குழந்தைங்க, அந்த குட்டீஸ், அவங்க கூடலாம் வந்து நிறைய விளையாடுவேன். அண்டு டான்ஸ் ஆடுவேன். லைக் ஒரு மாதிரி ஹாப்பியாக இது பண்ணுவேன். அண்டு புது புது விஷயங்கள் கற்றுக்கணுன்னு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவேன். லைக் 3 months once ஏதாவது ஒரு புது புது விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணுவேன். அண்டு இப்போ வந்து லைக் கிட்டார் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இன்னும் ஒரு 3 months ஒரு ஓர லெவலுக்கு பேசிக்ஸ் மட்டும் கற்றுக்கிட்டு அதில் என்ன நாலேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். <laughs> ஓகே, அது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யா, சுல்ஃபித் அபாஸ், ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நீங்கள் இப்போது manamagalevaa சீரியல் பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி பிரியமான தோழி சீரியல் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு ஸ்டோரியிலையும் உங்களுக்கு எது, ரெண்டு ஸ்டோரியிலும் கேட்டு தானே பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எது பிடிச்ச மாஸ் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்கள் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சாண்ட்ரா மேம் உங்கள் பேரா வரணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அவங்க வரணும்னு எல்லாருமே ஆசைப்பட்றீங்க. அப்படி நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான். அண்ட் யா, நான் பிரியமான தோழியும் ஸ்டோரி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும். அண்ட் வந்து ஸ்டோரி நடிக்கிறதுக்கு முன்னாடி அண்ட் இங்கே manamagalevaa ஸ்டோரியும் தெரியும். எனக்கு என்னென்னா, நான் ஏன் வந்து manamagalevaa choose பண்ணேன்னு நான் சொல்கிறேன். பிரியமான தோழி வந்து லைக் எப்படின்னா, டோட்டலாக ஆதின்ற ஒரு கேரக்டர் தான் வந்து ஆதியை சுற்றி தான் எல்லா விஷயமும் நடக்கும். ஆதின்ற கேரக்டர் தான் வந்து லைக் ஒரு, அது எப்படின்னா வந்து ஒரு தண்ணியில் நிற்கிற மாதிரி ஒரு கதைன்னுவாங்களே அந்த மாதிரி. லைக் சின்னதாக தப்பாச்சுன்னா கூட அது வந்து தப்பாக மாறிடும். எனக்கும் பவிக்குமான ஒரு ரிலேஷன் வந்து தப்பாக மாறிடும். ஸோ அந்த லெவலுக்கு ஒரு தின் லைனு, அதுக்குள்ளே நாங்கள் எல்லாருமே ட்ராவல் பண்ணியிருப்போம். அதனால தான் உங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்சிருக்கு அந்த விஷயம். அண்ட் ஆதின்ற கேரக்டர் வந்து என் லைஃப்பில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். அது ஒரு சிட்டி பாயாக அந்த மாதிரி ஒரு விஷயம். அண்ட் மணமகளே வா அப்படியே நான் ஆக்சுவலி நான் என்ன யோசிச்சேன்னா, ஆஸ் ஆக்டராக வேறு வேறு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட் முடியும் போது நான் என் மனசுக்குள்ளே இருந்தது, இது இப்போ வந்து சிட்டி பாயாக இந்த மாதிரி ஒரு ஜானரில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நான் பண்ணும்போது ஒரு வில்லேஜ் கெட்டப்பில் அந்த மாதிரி கேரக்டரையும் என்னால் ஃபுல் ஃபுல் இதுவோடு பண்ண முடியும், அதை ஃபுல்லாக என்னால் பண்ண முடியும், ஒரு 100% என்னால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. பட் நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட் வரணும். அந்த டைமில் வந்த ப்ராஜெக்ட் தான் manamagalevaa. Like நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வில்லேஜ் கேரக்டர், நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு முரட்டான ஒரு ரா கேரக்டர், லைக் இந்த ஊர்லலாம் கொஞ்சம் லந்து பண்ணிட்டுலாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு பருத்தி வீரன் அந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஜானர் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இந்த ஸ்டோரி நான் சூஸ் பண்ணேன். அண்ட் இந்த ஸ்டோரியில் என்னால் முடிஞ்ச லெவலுக்கு எல்லா மேனரிசமும் மாற்றி நிறைய விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய ஒரு சில ஷார்ட்லாம் எடுக்கும் போதெல்லாம் வந்து என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது. ஒரு செகண்டில் லைக் நீங்கள் எல்லாருமே பெங்களூர் ஷூட்டிங் பார்த்துருப்பேன். நம்ம மணமகளை வாழ ஒரு 3rd episode 4th episode வந்திருக்கோம், பெங்களூர் சீக்வன்ஸு. அதில் வந்து லைக் வந்து நான் நர்மதாவோட அப்பாவை பார்த்துட்டு நான் ரோடை கிராஸ் பண்ணணும். டேரக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து அவரை பார்த்துட்டே கிராஸ் பண்ணிவிடுங்க, ரோட்டில் வண்டியை வரதை பார்க்காதீங்கன்னுட்டு. லைக் நார்மலாக வெஹிக்கிள், பப்ளிக் வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. நான் என்ன நினச்சேன்னா, நார்மலாக நம்ம போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு கார் வரும்போது லைக் இப்படி அவங்க காருக்கு முன்னாடி போயிட்டு ஜர்க் அடிச்சுட்டு பேக் வரலான்றது என் மைண்டுக்குள்ளே தாட்டு. நான் இந்த சைடு நம்ம வியூவில் பார்க்குறேன், ஒரு ரெட் கலர் கார் வருது. ரெட் கலர் கார் வருது, என் மனசுக்குள்ளே என்னானாலும் பரவாயில்ல, இந்த ஷாட்டை நம்ம சூப்பராக பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ கரெக்டாக கார் வருது. வரும்போது வந்து லுக்கை அங்கேயே பார்த்துட்டு இப்படி போயிட்டு இப்படி வந்தேன் பாருங்க, அந்த காருக்காரன் என்னை திட்டிட்டு போகிறான். அண்ட் அவனோட காரோட அந்த பாடியோட இது வந்து என் ஷர்ட்டையும் என் வேஸ்ட்டையும் வந்து அப்படியே உரசிட்டு போச்சு. அது போய் அந்த ஷார்ட்டு முடிக்கும் போது டோட்டல் டீமுமே கிளாப் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயந்தான் நான் இன்னைக்கு இந்த நிலமையில நான் இருக்கேன்னு நான் சொல்லுவேன். நான் எது பண்ணாலும் நான் எத்திக்ஸோடு பண்ணணும்னு ஆசைப்படுவேன். என்னோடய ஒர்க்கில் என்னோடய 100% இல்லை 200% நான் கொடுக்கணும், பெஸ்ட்டாக நான் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். இது என்ன சீரியல் தானே, இது என்ன ஒரு சின்ன ஷார்ட்டு தானே, இதில் யார் என்ன பார்க்க போகிறாங்கன்ட்டு இல்லை. நீங்கள் அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அந்த டைமில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மிஸ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பேன். இன்றைக்கி மணமகளை வாழ கதிருக்கு பதிலாக வேறு யாராவது ஒருத்தங்க வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனால் நான் இந்த ஒரு கேரக்டர் எனக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்கணுன்றதுக்காக இந்த நான் ஒரு கேரக்டர் எடுத்தேன். Yes, so many questions. Actually இந்த வீடியோ வந்து ஹாஃப் அன் ஹவர் மேலேயே போகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆஃப்டர் லாங் டைம் உங்கள் எல்லார்கிட்டையும் இப்படி ஒரு கான்வர்சேஷன் டைரெக்டாக ஒரு 1 to 1 மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களோட கொஸ்டின்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ஆன்சர் பண்ண ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு எல்லா கொஸ்டின்ஸ்க்கும். இன்னும் நிறைய இருக்குது, பட் ஆனால் உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிரும் இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா. ஸோ எஸ், இதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட மற்ற கொஸ்டின்ஸ்க்கெலாம் நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன். And thank you so much. இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லோரும் என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் சரி, அண்ட் ஆதியை நீங்கள் எல்லோரும் மறக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே லவ், இதே சப்போர்ட் என்னோடய கதிருக்கும் கொடுங்க. அண்ட் கதிரும் நான் ரொம்ப லைக் ஆதியை விட அடுத்த கட்டம்னும் போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக இன்னும் லைக் எல்லா விஷயத்தையும் வளர்த்துக்கிட்டு நம்ம பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இன்னும் எஃபர்ட் போட்டு நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கான ரெகக்னேஷனும் நீங்கள் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.